கடந்த ரெண்டு நாட்களுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸோ ஸ்கெல்பிங் வீடியோவுக்கு போக வேணும். ஸோ ஏஞ்ச குட்டிந்த சாப்பாடும் ரெடி ஆகிட்டு பாருங்க. அவாக்குன்னு தான் ஸ்பெஷலாக முட்டையும் பொரிச்சு அது இரவு சாப்பாடு எப்படி இருக்குது? சாப்பிட்டது கடைசி கட்டம்.
இதை மட்டும் கேட்டா என்ன சொல்றது? மித்த பொரியல், பருப்பு கறி.
பல வகையான கிஃப்ட்டுகளை கொண்டு வந்து எங்களுக்கு முன்னால் தந்துட்டு சரியக்கா நாங்கள் போயிட்டு வரோம். அப்படி என்ன ஆளும் வடிவாக சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். என்ன உடம்பு படுத்துருக்கிறியா? சர்ச்சு போயிட்டு வந்து இப்போ அவங்களுக்கு பெரிய ஒரு ஷாக்கிங் நியூஸாக போயிட்டுது. என்னென்னு சொன்னாங்க, ஜூலியா காணையிலன்னு சொல்லி. ரஜீவன் ஆ வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தமிழ் பையன்தான் என்ன? அப்போ குளிச்சு ஃப்ரெஷ்ஷாகி நிற்கிறாரு. என்ன சாப்பிட போறீர் இப்போ?
இப்போ பார்த்தீங்கன்னா கடலை
கடலையும் பிளேண்டியும்
கடலையும் பிளேனியும் தான்.
கடலையும் பிளேண்டியும் ஓகே, நான் வேர்த்து கொண்டது சரியா? ரஜீவன் இரவு சாப்பாடு எப்படி இருக்குது? சாப்பிட்டது கடைசி கட்டம்.
இதை மட்டும் கேட்டா என்ன சொல்றது? மித்த பொரியல், பருப்பு கறி, மீன், அது முள் இல்லாத மீன் சும்மா செம்மையா இருக்கு.
ஆ ஆ உண்மையாவோ?
ம் சொல்லி வேலை இல்லை.
ஆ சொல்லி வேலை இல்லை. வடிவ சாப்பிடு.
வீட்டை இல்லை வேணாம், வீட்டை போக விருப்பம் இல்லாம கிடக்கு.
குழம்பு கொஞ்சம் விடட்டோ? உண்மையாவோ? ஆ அப்போ நீ நில். இப்போ வீட்டை போ விருப்பம் இல்லை. முள் இல்லாம நான் கொடுத்தோன்னு ரஜீவனுக்கு என்ன நம்ம தேடுவா இல்லை.
அம்மா எழுதாவே.
இனி சண்டே ஸ்பெஷலாக விளை மீன் குழம்பும் அது வந்து சுட மீன் பொரியலும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் என்ன செய்யணும்னு சொன்னால் ஸ்பெஷலாக விளை மீனுன்றதுனா முதக்கி தான் குழம்பு வைக்க போகிறேன். மிச்ச கறி எல்லாமே காய்ச்சியாச்சு. இப்போ வந்து விளை மீன் வதக்கி எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஏஞ்ச குட்டின்ற சாப்பாடும் ரெடி ஆகிட்டு பாருங்க. அவாக்குன்னு தான் ஸ்பெஷலாக முட்டையும் பொரித்து, அதே நேரம் வந்து மீன் குழம்பு சாப்பிட மாட்டா. கோவா மீன் பொரியலும் சோறு. இப்போ ஆண்ட சாப்பாடும் ரெடி ஆகிட்டு.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் வீட்டை தான் நிற்கிறேன். அதாவது வந்து இன்றைக்கி சண்டே காலையில் எழும்பி சர்ச்சைக்கு போயிட்டு அப்படியே வழமை போல் நம்ம சண்டேன்னு சொன்னாலே காலையில் சாப்பாடு தேடுறதில்ல. ஸோ அப்போ அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு மரக்கறி கடையில் வந்து வடிவாக சோட்டஸ் எல்லாம் வேண்டி சாப்பிட்டுட்டு அதே நேரம் வந்து இன்றைக்கி மதிய சமையலாக மச்ச சமையல், அதாவது வந்து விளைமீன் குழம்பு பொரியல் அந்த மாதிரி சமைச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இன்றைய தினம் வந்து நானும் சுவாசம் தான் செஞ்சு சாப்பிடுவோம்னா பட் மிஸ்ஸிங். ஏனென்று சொன்னால் இன்னும் கடந்த ரெண்டு நாட்களுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாஸ் ஹெல்பிங் வீடியோவுக்கு போக வேணும். ஸோ அப்போ கடந்த கிழமை நாங்கள் வந்து எங்கள்ட குடிபூதலில் வந்து சரியான பிஸியான நாடு ஒரே எங்கள்ட ஆட்டோ தான் நல்ல ஓட்டங்களை ஓடி கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டு அதோடு சேர்ந்து நாங்கள் என்ன செய்யணும், மெல்ல ஆகி போய் ரஜீவன் தம்பியை விட்டது. அந்த பாதையே பார்த்துருப்பீங்க எஸ்எஸ்சி உலகில் என்ன மாதிரிலாம் இருந்தேன்னு சொல்லி சரியான பழுதடைந்த பாதைகள். அப்போ அதில் வந்து எங்கள்ட ஆட்டோ ஓடி கொஞ்சம் சேதம் அடைஞ்சிட்டுது. ஆகவே சுவாசம் என்னதுன்னு சொன்னால் தனக்கு தெரிஞ்ச ஒரு, அதாவது இன்றைய சண்டேன்னு சொன்னால் எந்த விதமான இங்கே பருத்தித்துறையில் வந்து மெக்கானிக் ஷாப் எல்லாமே பூட்டு இருந்தாலும் வந்து பர்சனலாக ஒரு அண்ணா வரவழைச்சு இப்போ ஆட்டோ திருத்தேண்டு போயிட்டார். அப்போ அவசரம் அவசரமாக சமைச்சு சுவாசக்கும் சாப்பாடை கொடுத்துட்டு அவர் வெளியில் போயிட்டார். அப்புறமா நாம் சாப்பிட போகிறோம். குழம்பு, கோவாவரை, பூசணிக்காய், மத்தி மீன் பொரியல், மோர்மிளகாய், அப்பளம். இதுதான் இன்றைக்குடைய சண்டே ஸ்பெஷலாக கிடைச்ச சாப்பாடு. சாப்பிட போகிறோம். நேற்று தினமும் மற்ற சாப்பாடுக்கு அப்பளம் பொரிச்சிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் குடிபுதலுக்கு வேண்டினதான பொருட்கள் எல்லாம் மிஞ்சி இருக்குது. ஆகவே தான் நாம் அதை பயன்படுத்தணும். ஸோ நல்லா இருக்கு.
இப்போ நாமளும் வந்து வடிவாக சாப்பிட்டாச்சுது. அதே நேரம் வந்து இன்னொன்று சொல்லி ஆகணும். நேற்றைய தினம் சுபாஷோட வாட்ஸ்அப்பில் ஃபோன் கதை கேட்க ஒரு அண்ணா சொல்லியிருந்தார். என்னென்னு சொன்னால், உங்களோட வீடியோக்களை இப்போ ஏன் நீங்கள் உடும்பை காட்டுறீங்க, நான் எல்லாம் உடும்பின்ற சரியான ரசிகன், எனக்கு உடும்பை பிடிக்கும் என்று சொல்லியிருந்தார். கண்டிப்பாக அப்போ அந்த அண்ணா கேட்டதுக்கு அமைய வந்து நாங்கள் எங்களோட உடும்பையை வந்து இன்றைய தினம் உங்களுக்கு காட்சிப்படுத்துவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரெண்டு நாளாக மாறி மாறி அவர் அங்கேயும் இங்கேயுமா ஓடி போய் வந்து இப்போவும் வந்து டயர்டில் படுத்துருக்கிறார். உடும்பு என்ன ஆளும் வடிவாக சாப்பிட்டுட்டு இருக்கிறார். என்ன உடும்பு படுத்துருக்கிறியா? ஆ வாழ பாருங்க. சரி சரி படுத்துரு. உடும்புன்னு சொல்ல போனால் இப்போ தான் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லலாம் குடிவுதலுக்கு அப்புறமா. ஏன்னு சொன்னால் ஒரே ஓட்டம் ஓடினா இருந்தது. பாருங்க அண்ணா, நீங்கள் கேட்டதுக்கு அமைய இன்றைய தினம் உடும்ப காட்டியிருக்கேன், வடிவாக பாருங்க. அதே நேரம் கண்டிப்பாக இன்னொரு விஷயத்தை வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கடந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்பாக ஒரு தெருநாய் என்று சொல்லி நாங்கள் பிடிச்சி வளர்த்திருந்தோம். அதுக்கு நான் பேரும் சூட்டப்பட்டு ஜூலி என்ற ஒரு அழகான பேரும் சூட்டப்பட்டு நல்ல வடிவா குட்டை நாயாக வந்தது. நல்ல புஷ்டியாக நேற்று வரைக்கும் நல்ல புஷ்டியாக தான் நின்றது. திடீர்னு நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே காணல. அதாவது வந்து இன்றைய தினம் நாங்கள் சேர்ச்சு போயிட்டு வந்து எங்களுக்கு பெரிய ஒரு ஷாக்கிங் நியூஸாக போயிட்டுது. என்னென்னு சொன்னால் ஜூலியா காணையிலன்னு சொல்லி அப்போ சுவாஸ்தான் சொல்லியிருந்தார். என்னென்னு சொன்னால் நாங்கள் கட்டு போட்டிருந்தோம், அது கொஞ்சம் மிஸ் ஆகி சங்கிலியோட போயிட்டு போட அப்போ குட்டி நாய் தானே இப்போ எல்லாம் பார்வைக்கு நல்ல மொழு மொழுன்னு இருக்குனாடி யாரோ பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி. ஸோ உண்மைக்குமே அது கவலையாக இருக்குன்னு சொன்னால் நான் என்ன நினச்சேன்னு சொன்னால் ஜூலியை கொண்டு போய் எங்கள் புது வீட்டில் இல்லை கட்டு போட்டு அவர் அங்கே தான் எங்களுக்கு ஒரு பாதுகாவலராக இருக்கணும்னு சொல்லி பெரிய திட்டமெல்லாம் போட்டான். கண்டிப்பாக வந்து எங்களுடைய ஜூலியை இன்றைய தினம் தொலைத்து விட்டோம். வந்து காணையில் ஏற்கனவே வீடியோக்களை பார்த்துருக்க நீங்களா இருந்தால் எங்கேயாச்சும் இருந்தால் எங்களுடைய ஜூலியை எங்கள்கிட்ட ஒப்படைங்க. ஸோ இதை நான் சொல்லியிருக்கிறேன். ஹாப்பி நியூஸும் இருக்குது. ஸோ அது வந்து நேற்றைய தினம் குடிபூதல் நடந்து எட்டு நாள் ஆயிட்டு நேற்றைய தினம் எங்களுடைய எஸ்எஸ்சி உலகுக்கு எங்களோட புது வீட்டில் ஒரு காணொலி எடுத்துட்டு இளநிக்கு ஒரு வாகனத்தில் ரெண்டு தம்பி மேலே வந்துச்சுன்னா ரெண்டு வந்து இது சுபாஷ் சார் உக்காந்த வீடு ஓமண்டு சொல்லி கேட்க, யூடியூப் சேர்த்தீங்கன்னாக்கா ஓமண்டு எல்லாமே சொல்லி கேட்க பார்த்தீங்கன்னு சொன்னால் பல வகையான கிஃப்ட்டுகளை கொண்டு வந்து எங்களுக்கு முன்னால் தந்துட்டு சரியக்கா நாங்கள் போயிட்டு வரோம் அப்படி இப்படின்னு சொன்னபோது யார் என்ன கிஃப்ட்டுன்னு தந்தேன்னு சொன்னால் அவங்க வந்து பேர் எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நீங்கள் தெரியும் நாங்கள் என்ன ஒரு சம்பவம் பண்ணாலும் வந்து வீடியோ போடுறேன், ஆகவே இதை வந்து தங்களுடைய பேரை வந்து மென்ஷன் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு வெளிநாட்டு உறவுகள் தான் அனுப்பினதான. அதே வந்து வெளிநாட்டு பொருட்கள் இல்லை, இங்கே உள்ள நபர்கள்ட்ட காசு அனுப்பி அவர்கள் இப்போ நான் குடிபுதல் நாடி எங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை தான் அனுப்பியிருக்கணும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு பாக்ஸும் வந்து அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. நான் பொறுமை இல்லாமல் ஒன்று ஒரு சிலதை நான் உடைச்சும் போட்டேன். ஸோ அப்போ அதெல்லாம் இருக்குது. நிறைய பொருட்கள், அதாவது வந்து வீட்டு பொருட்கள்லாம் நிறைய பொருட்களாக இருக்கனாடி கண்டிப்பாக வந்து அதையும் ஒரு காணொலியாக போடுவோம்ன்றதுக்கமே அதை வந்து நீங்கள் எஸ்எஸ்சி உலகில் பார்க்கலாம். ஸோ உண்மைக்குமே எனக்கு சந்தோஷம். என்ன சொன்னால் எத்தனை உறவுகள் வந்து பாருங்கள், இப்போ குடிவுகள் நடந்தும் அதுக்கப்புறமா தாங்கள் கலந்து கொள்ளாட்டாலும் இப்போ எங்களுக்கு ஒரு கிஃப்ட் வேண்டி கொடுக்க வேணும், இதில் கலந்து கொள்ளலைன்னு சொல்லி இது வரைக்கும் வந்து எங்களுக்கு அந்த கிஃப்ட்டுகளை அனுப்பி கொண்டிருக்கிறீங்கள். ஆகவே அப்படியான உறவுகளுக்கு வந்து சுபாஷ் என் சார்பான நன்றியை சொல்லிக்கொண்டு இன்றைய தருணம் வந்து இன்றைய நாள் பொழுதும் ஒரு சந்தோஷங்கள், ஒரு சில கவலைகள், அது எல்லாம் கலந்த ஒரு நாளாக தான் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக கவலை என்று சொல்லப்போனால் அங்கே ஜூலியை காணையில் அதான் எனக்கு ஒரு கவலை. ஸோ உண்மைக்குமே வந்து சரியான ஒரு கொஞ்ச நாட்கள் இருந்தாலும் நாம் அதில் ஒரு உடம்பை எப்படி நேசிக்கணும் அதே மாதிரி அதுலேயும் ஒரு பாசம் வச்சுட்டேன். இன்றைய தினம் காணாத எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன கட்டம்னு தெரியலை. என்றளவு நாங்கள் எல்லா இடமே தேடிட்டோம், ஆனாலும் கிடைக்கல. ஓகே, கிடைக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக மறுபடியும் கிடைக்கும்னு நினச்சிக்கொண்டு ஓகே இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இப்போ இப்படி தானங்க அந்த வாழ்க்கை பயணம் இப்போ நடந்து கொண்டிருக்கு. ஸோ வெளியிலெல்லாம் போகிறல. அநேகமாக வந்து ரெண்டு நாட்களுக்கு அப்புறமா சுவாஸ் வந்து அவருடைய ஹெல்பிங் வீடியோவை தொடருவார். ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். jolly vlog சேனலுக்கு முதல் முறை வர சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய்.